Kumbakonam தொழிலதிபர்கள் தொழிற்துவங்க சுவிட்சர்லாந்து பயணம். உலகில் முப்பது நாடுகளில் தமிழர்கள் தொழில் துவங்க வாய்ப்பு. ஜெகத் கஸ்பார் கும்பகோணத்தில் பேட்டி. தி ரைஸ் எழுமின் அமைப்பு நடத்தும் பதிமூன்றாவது உலக தொழிலதிபர்கள் மாநாடு சுவிட்சர்லாந்தில் ஜூன் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கணக்கான தொழிலதிபர்கள் பங்குபேற்கும் இந்த மாநாடு நடைபெறுவதாகவும், இதில் ஐரோப்பிய ஒன்றிய அலுவலகங்களும் உலக வங்கியின் அதிகாரிகளும் பங்கேற்பதாகவும் அந்த அமைப்பின் நிர்வாகி ஜெகத் கஸ்பார் கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் இரவு தெரிவித்தார். இந்த மாநாட்டில் உலக அளவில் தமிழர்கள் எட்டியிருக்கின்ற உயரங்களையும் கூட்டு தன்னம்பிக்கையினையும் வெளிப்படுத்துவதாகவும் அமையும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த மாநாடு என்ன சொல்லும் என்ற கேள்விக்கு கஸ்பார் அளித்த பதில்: தமிழர்கள் உலகத்திற்கு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், அங்கு தமிழர்கள் இருப்பார்கள். முப்பது நாடுகளில் ரைஸ் அமைப்பு இருக்கும், அது உங்களுக்கு வழிகாட்டும். இங்கு நீங்கள் எந்த தொழில் தொடங்க வேண்டுமானாலும் நம்பிக்கையோடு துவங்கலாம் என்றும், எந்தெந்த நாடுகளில் உதவி தேவைப்படுகிறதோ அங்கு அவர்கள் உதவி செய்வார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய மூலதன அமைப்புகள், இங்கு தொழில் தொடங்க விரும்புகின்றவர்கள் தகுதியான தொழிலாக இருந்தால் வருவதால் வருவதாலேயே முதலீடு கிடைத்துவிடும் என்று சொல்ல முடியாது. ஆனால் தகுதியான தொழில்கள், குறிப்பாக ஸ்டார்ட் அப் தொழில்கள், இன்னோவேட்டிவ் தொழில்கள், புத்தாக்க தொழில்கள், இவர்களுக்கு முதலீடு செய்கின்ற அமைப்புகளையும் சுவிட்சர்லாந்து மட்டுமல்லாது ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் பல அமைப்புகளை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய அதிபர், இந்த மாதம் தேர்தல் நடக்கிறது. அந்த ஊரினுடைய திட்டப்படி இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிபர் மாறுவார்கள். யார் அதிபராக இருந்தாலும் அதிபர் இந்த மாநாட்டை திறந்து வைப்பார் என்று அந்த ஆளும் கட்சி ஒத்துக்கொண்டிருக்கிறது என்பதும் மகிழ்ச்சியான செய்தி. எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழ் சார்ந்த தமிழ் உணர்வோடு இயங்குகின்ற வெற்றி தொழில் அதிபர்கள் ஒரு இடத்தில் கூடுகிறார்கள், நாற்பது நாடுகளிலிருந்து கூடுகிறார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி. தமிழகத்திலிருந்து நாங்கள் நூற்று ஐம்பதுக்கு மேலான தொழிலதிபர்கள் இந்த மாநாட்டில் பங்கு கொள்கிறார்கள். வளைகுடா பரப்பிலிருந்து மட்டுமே நூற்றுக்கு மேலானவர்கள் பங்கேற்கிறார்கள். அனைவரையும் இந்த கும்பகோணத்திலிருந்து தொழிலதிபர்கள், திறனாளர்கள், தொழில் தொடங்க விரும்புகின்றவர்கள் அனைவரையும் அன்புடன் சுவிட்சர்லாந்து நாட்டு டாவோஸ் மாநகருக்கு அழைக்கின்றோம். உலக வேர்ல்டு எக்கனாமிக் போரம் நடக்கக்கூடிய அதே டாவோஸ் அரங்கில் தான் இந்த நமது தமிழ் மாநாடும் நடக்கிறது. இதை ஒழுங்கு செய்வது த ரைஸ் என்கின்ற அமைப்பு.
சுவிட்சர்லாந்து மாநாடு என்ன சார் சொல்லும்?
சுவிட்சர்லாந்து மாடு உலகத்திற்கு முக்கியமாக சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், உலகத்தில் நீங்கள் எந்த நாட்டிற்கும் செல்லலாம், அங்கு தமிழர்கள் இருப்பார்கள். அது ரைஸ் அமைப்பு என்கின்ற அமைப்பாக இருக்கும். முப்பது நாடுகளில் ரைஸ் அமைப்பிற்கு கிளை இருக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு தொழில் தொடங்க செய்யலாம். நீங்கள் ஏமாற்றப்படாதபடி அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுதல் தருவார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் என்னென்ன தொழில் வணிக வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். எந்தெந்த இடங்களில் உங்களுக்கு உதவி தேவைப்படுமோ அந்த உதவிகளையும் அவர்கள் செய்வார்கள். நன்றி.